காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுன்னா எதுவுமே ஆகல. ஏன்?
ஏன்?
ஏன்னா இது என்னோட கை.
அப்ப காந்திஜி கை என்னாச்சு?
100 தடவை சொன்ன மாதிரி.
அப்ப காந்திஜி கை என்னாச்சு?
நான் சொல்றது கேளு.
காணாம போயிடுச்சு. காக்கா தூங்கி போயிடுச்சு.
காந்திஜியோட இந்த கை, காந்திஜியோட இந்த கை. இது யார் கை? இது என் கை தானே? காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுன்னா இந்த கைக்கு எதுவுமே ஆகல.
ஏன்?
ஏன்னா இது காந்திஜியோட கை, இது என்னோட கை. காந்திஜியோட கைன்ட்டு பேர் சொல்லிக்க வேண்டியதுதான்.
அப்படின்ட்டு நானும் சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஒன்னும் புரியலையே.
நானும் எனக்கு புரியாம தான் பேசுறேன்.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
நீ ஏன்ட்டு குத்தி கேட்டாக்கா எனக்கு என்ன தெரியும்?
சரி, சொல்லு திருப்பியும், எனக்கு ஒண்ணும் புரியல.
காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுனாக்கா ஒண்ணுமே ஆகலையா? ஏன்? ஏன்னா இது என்னோட கை.
ஏன்னா எனக்கும் தெரியாத கை.
ஒண்ணுமே புரியலையே.
புரியவே இல்லப்பா.
புரியாது, நீ எதுக்கு பேசுற?
இல்ல, அப்பா சொன்னாங்க.
புரியாததுக்கு எதுக்கு இப்போ வீடியோ எடுக்கிற?
அப்போ காந்திஜியோட கை என்னாச்சு?
காணாம போயிடுச்சு.
இந்த கை வெட்டுச்சுன்னா இந்த கைக்கு எதுவுமே ஆகலையா? ஏன் இந்த கைக்கு எதுவுமே ஆகல? ஏன்னா
ஏன்னா அது உன் கை.
ஏன்னா இது என்னோட கை, காந்திஜி கை கிடையாது. ஆ, கரெக்ட் வந்துச்சு.
சொல்லு.
காந்திஜியோட இந்த கை. காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுன்னா ஒண்ணுமே ஆகலையாம். ஏன்னா இது என்னோட கை, காந்திஜியோட கை வேற, இது என் கை.
ஒண்ணுமே புரியலையே.
இப்ப ஏன் காந்திஜி இழுத்த?
இப்ப ஏன் காந்திஜி நடுவுல ஏன் வந்தாரு? காந்திஜி ஏன் வந்தாரு?
அப்பா, இல்ல. காந்திஜி. காந்திஜி. அப்பா வந்து காந்திஜி. காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுன்னா, இந்த கை, காந்திஜி இந்த கை வெட்டுச்சுன்னா ஒண்ணுமே ஆகலையா? ஏன்?
ஏன்னா அது இங்க இருக்கு.
ஏன்னா இது என்னோட கை, காந்திஜியோட கை வந்து அங்க இருக்கு. அப்ப
நடுவுல ஏன் காந்தி வந்தாருன்னு கேக்குறேன்.
கை.
ஒண்ணும் புரியலையே.
காந்திஜியோட கை.
ஆ, காந்திஜியோட கை.
இந்த கை, காந்திஜியோட இந்த கை வெட்டுச்சுன்னா ஒண்ணுமே ஆகலையா? ஏன்?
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 ஏன்னா அது நிக்கிதா கை.
ஏன்னா இது என்னோட கை, காந்திஜியோட கை வந்து அங்க இருக்கு.
சமாதியில
இதுல ஏன் காந்திஜியை இழுத்தோனாக்கா, இப்ப என் கை தான் இப்ப எனக்கு பிளட் லீக் ஆயிட்டு இருக்கு. காந்திஜி கைக்கு ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை.
விட்டாச்சு.
ஒன்னும் புரியல. என்னத்தை தான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களோ?
கேட்டுட்டேன்.
உங்க சார் கிட்ட கேட்டு வந்து சொல்லு.
சரி.
பாய்.
ஒரு புண்ணாக்கு வீடியோ எடுக்கிறாம்மா.